நாட்டுக்கொரு செய்தி சொல்ல நாகரிக கூத்தாடி வந்தேனுங்க. ஆட்டம் ஆடி பாட்டு பாடி அழகான கதை சொல்ல வந்தேனுங்க.
தக்க பாட்டு பாட நானும் வந்தேனுங்க, படுற பாட்டு பாட நானும் வந்தேனுங்க.
ஐயா கேளுங்கோ, அம்மா கேளுங்கோ, அண்ணா கேளுங்கோ, அக்கா கேளுங்கோ, கேளுங்க கேளுங்க கேளுங்க.
கேம்பஸ்ல நாங்கெல்லாம் சரியா தான் இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு விழிப்புணர்வும் தேவையில்லை.
கேம்பஸ்ல எல்லாரும் நல்லாதான் இருக்கிறீர்கள், நல்லாதான் இருக்கிறீர்கள்.
என்ன ஒரே நக்கலா கிடக்கு? கேம்பஸ் படியல் நாங்க தான் சமூகத்துக்கே முன்னோடி தெரியுமோ?
முன்னோடிகள் தான், சமூகத்துக்கு முன்னோடிகள் தான்.
உதன்னடா கரைச்சல், கேம்பஸ் புள்ளையில பற்றி கதை உங்களுக்கு என்ன தெரியும்?
அதாவது கதையின் ஆரம்பத்திலே கதையின் நாயகன் நாளொன்றுக்கு 700 ரூபாய் சம்பளம் பெறும் குடும்பத்திலிருந்து பல்கலைக்கழகத்துக்கு படிக்க வந்தான்.
படிக்கத்தானே வந்தான்.
படிக்கதான் வந்தான். ஆனால்
அடே புதுப்படியா, இனி என்ன படிச்சு கேம்பஸ் வந்துட்ட, இங்க அனுபவிக்க வேண்டியதுதான்.
உண்மைதான், இனி அனுபவிக்க வேண்டியது நிறைய இருக்கு.
அடே தம்பி, இவங்கட கதையெல்லாம் கேட்காத. கேம்பஸ்ல எங்களுக்கு நிறைய பொறுப்பு இருக்கு.
சும்மா சொல்லுவாங்க இந்த போராட்டம் அந்த போராட்டம்னு. அதெல்லாம் விட்டுட்டு நம்ம குடிச்சிட்டு திரிஞ்சா சொர்க்கத்தையே காணலாம்.
கேம்பஸ் படியா நாங்க தான் தமிழ் தேசியத்தை காப்பாத்தணும்.
அடே தம்பி, இவங்கட கதையெல்லாம் கேட்காத. இந்தா இத பிடி, இது உனக்கு தான், இதுதான் உனக்கு தேவையா இருக்கு. தா இத.
இப்படி இங்க வந்து படிக்க வந்தவன இங்க இருந்த ஒரு சிலர் மாத்திட்டாங்க.
அவனும் விரும்பித்தானே போனான், நாங்களும் அன்புல தானே கொடுத்தோம். அவன்கிட்ட காசு இருக்கு, அவன் திரியிறான், அது அவன் சுதந்திரம்.
சுதந்திரம், காசு. இவன் இப்படி இங்க குடிச்சு தெரிய அங்க வன்ற அம்மா அப்பா ஒரு நாளைக்கு 100 ரூபா கூட்டி தர சொல்லி போராட்டம் செய்யறாங்க.
கண்ணாரி தோட்டத்திலே கண்டரையா பொல்லாதவன் மொட்டே புடுங்குதுன்னு மூணால விரட்டி விட்டான். ஓடி நெருப்புடிச்சி ஒரு கூட கொழுந்தெடுக்க பாவி கணக்கு புள்ள 10 ராத்த போடுறானே. பொழுதும் இறங்கிருச்சு, பூமரமும் காஞ்சிருச்சு, இன்னமும் இறங்கலையா எசமானே உங்க மனம்.
அவசரமா நான் போறேன் ஐயா, அவசரமா நான் போறேன், அரை பேரு போடாதீங்க.
டீச்சர், இவ்வளவு கஷ்டப்பட்டு தான் இந்த பொடியை படிக்க வந்தானா?
இவன் இப்படி இங்க குடிச்சு தெரிய அங்க ஒன்ற ஒரு நாள் சம்பளமே காணாது.
நாங்க என்ன இங்க வந்து இதை மட்டுமா பழகுறோம்?
இங்க தமிழ் தேசியத்தை காப்பாத்துறதே நாங்க தான்.
கேம்பஸ் பிள்ளைகள் நாங்க தானே சமூகத்துக்கு முன்னோடியா இருக்கணும்.
சமூகத்துக்கு முன்னோடிதான். இப்படி உங்க இங்க குடிச்சு தெரிய அங்க சமூகம் எப்படி போகுது?
எல்லா கேம்பஸும் படிச்ச பட்டதாரிகளைத்தான் உருவாக்கும். ஆனா இந்த கேம்பஸ் ஒரு காலத்துல மா வீரர்களையே உருவாக்கி இருக்குது. தெரியுமா அது உங்களுக்கு?
நீங்கள் எல்லாரும் நல்லா படிச்சு முன்னுக்கு வரணும் என்று தானே நாங்கள் போராட்டம் செய்த நாங்கள்.
இங்க ஒரு சில பேர் செய்யற செயலால நாங்க செய்த தியாகத்துக்கே அர்த்தம் இல்லாம போயிட்டுது.
எங்களை அடுத்தவங்க வந்து அழிச்சு போட்டு போட்டாங்க. மிச்சம் இருக்கிறத இவங்களே அழிச்சிடுவாங்க போல.
எல்லாத்துக்கும் காரணம் இந்த போதை தான்.
அதுவும் ஒரு அரசியல் சதிதான்.
போத போத இப்படி இங்க இவங்க குடிச்சு தெரிய மாவீரர்களை பார்த்தா
கண்ணே காட்டு தீயும் தான் பத்திடுச்சு, நாடெல்லாம் பத்திடுச்சு, நானும் உன்னதான் பத்திடுச்சு. புரண்டி பூவு கூட்டுக்குள்ள ஒரு சொட்டு தேனும் இடையில, ஒரு சொட்டு தேனும் இடையில, தேலு ஒண்ணுதான் கொத்திடுச்சு, கருத்தேலு ஒண்ணுதான் கொத்திடுச்சு, தேலு ஒண்ணுதான் கொத்திடுச்சு, கருத்தேலு ஒண்ணுதான் கொத்திடுச்சு. ஐயா பாதவத்தி நான் பாதவத்தி, உன்னை தப்ப விட்ட நான் பாதவத்தி, பாதவத்தி நான் பாதவத்தி, உன்னை ஓட விட்ட நான் பாதவத்தி, பாதவத்தி நான் பாதவத்தி, உன்னை பறக்க விட்ட நான் பாதவத்தி,
பாதவத்தி நான் பாதவத்தி, உன்னை பறக்க விட்ட நான் பாதவத்தி, பாதவத்தி நான் பாதவத்தி, உன்னை ஓட விட்ட நான் பாதவத்தி, பாதவத்தி நான் பாதவத்தி, உன்னை பறக்க விட்ட நான் பாதவத்தி.
இங்க இவன் இவ்வளவு கஷ்டப்பட்டா படிக்க வரான். இதெல்லாம் இப்பதான் விளங்குது. இதுல இருந்து நம்மளோட பொடியை எப்படி காப்பாத்துறது?
எல்லாற்ற தியாகங்களையும் உணர்ந்து திருந்தோணும்.
எப்படி உணர்றது நாங்க?
கரைகள் தூங்க விரும்பினாலும் அலைகள் விடுவதில்லை.
மரங்கள் ஓய்வை விரும்பினாலும் காற்று விடுவதில்லை.
ஓடி ஓடி ஒளிந்த போதும் வாழ்க்கை விடுவதில்லை.
சமூகத்தின் சமநிலை தவறும் போதெல்லாம் அவலங்கள் சகலமும் அவலமாகும்.
இது எல்லாத்தையும் ஒழிச்சு திருந்துட வேண்டாம்.
என்ன செய்யணும் நாங்க?
இந்த போதையை ஒழிச்சு இந்த பல்கலைக்கழகத்தை திருத்தோடும்.
திருத்துனா எங்க கேம்பஸ் படியல இந்த அசுரன் கிட்ட இருந்து காப்பாத்தலாம்.
கனவுகள் மாற்றம் தொடங்கும்.
மாற்றம்.